இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, சிங்கப்பூரில் யூஸ் பண்ண பொருள் எல்லாத்தையும் குப்பையில தூக்கி போட்டுருவாங்க. எல்லா நாட்டிலையும் இப்படி தான் பண்ணுறாங்க. ஆனால் ரீயூஸ் பண்ணிக்கலாங்கிறதுக்காண்டி குப்பையில தூக்கி போடுவாங்க. அப்படி எனக்கு என்ன பொருள் சிங்கப்பூரில் கிடச்சிருக்குன்னா அதை நீங்களே பாருங்க. இந்த ஹாஃப் மில்லியன் டாலர் Lamborghini இங்கே எதுக்காக வந்திருக்குன்னா, டிஸ்மேண்டில் பண்ணுறதுக்காக ஸ்கிராப் யார்டுக்கு வந்திருக்கு. ஆமாம், எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இந்த லம்போர்கினியோட வேலிடிட்டி முடிஞ்சிருச்சு. ஏன்னா இதை யூஸ் முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு த்ரோ பண்ணிட்டாங்க. இப்போ இது ஸ்கிராப் யார்டுக்கு டிஸ்மேண்டில் பண்ணுறதுக்காக வந்திருக்கு. இது Lamborghini Aventador Super Veloce. இது six point five litre V twelve engine. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இது ஹாஃப் மில்லியன் யூஎஸ் டாலர், அதாவது இந்தியன் ருப்பீஸ்ல கிட்டத்தட்ட நாலரை கோடி ரூபாங்க. நாலரை கோடி ரூபாய் காரை இங்க டிஸ்மேண்டில் பண்றதுக்காண்டி ஸ்கிராப் யார்டு கொண்டு வந்திருக்காங்க. அது நினைச்சது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு, அதே நேரத்தில் ஷாக்காகவும் இருக்கு. ஏன்னா நான் ஒரு கார் லவர், அதனால. இது ஜீரோ பாயிண்ட் ஹண்ட்ரட டூ பாயிண்ட் எயிட் செகண்ட்ஸ்ல கிடக்கும். ஏன்னா இதோட ஹார்ஸ் பவர் செவன் ஃபிஃப்டி. ஆமாங்க, எழுநூத்தி ஐம்பது ஹார்ஸ் பவர். அதோட இது சாதாரண கார் கிடையாது, வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் யூனிட் தான் இந்த கார்ல மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இந்த கார் ஒரு கார். செவன் ஃபிஃப்டி ஹார்ஸ் பவருங்கிறதுனால இதோட வீல்ஸ் எல்லாம் சாதாரண வீல்ஸ் போனால் கண்டிப்பாக தாங்காத வண்டி. அதுக்காக சொல்றேன். இதோட அல்லாய் வீல பாருங்க, ஒரிஜினல் Lamborghini அல்லாய் வீல இதுல மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. இந்த காரை விட்டு போனவன் எதையுமே எடுக்காம அப்படியே கொடுத்துட்டு போயிருக்கான், லட்டு மாதிரி கொடுத்துருக்கான். சத்தியமா இந்த மாதிரி கார்லாம் இந்தியாவில இருந்துச்சு அப்படின்னா கையில காலில் இருந்தாலாவது கிட்டத்தட்ட எப்படியோ காசு சேர்த்து ஒரு முப்பது நாற்பது லட்சமாவது பெரட்டி இதுல உள்ள பாடியை மட்டுமாவது நான் வாங்கி இண்டி வீட்டுல சும்மா எங்க வீட்டுக்குள்ள இதை நிப்பாட்டி வச்சுக்குவேன். எதுக்காகனா இந்த காரை டெய்லி பார்த்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நான் ஒரு கார்ல வருங்கிறதுனால. ஏன்னா இந்த மாதிரி கார்லாம் ரொம்ப ரேர். சிக்ஸ் வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் யூனிட் தான் அந்த உலகத்திலே மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு காரை இப்போ ஸ்கிராப்பை கொண்டு வந்திருக்காங்க. இந்த காரை பாருங்க, ரொம்ப ரொம்பவே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த சின்ன ஒரு ஸ்கிராட்ச் கூட, அதிகமாக ஸ்கிராட்ச் கூட கிடையாது. இதோட கிளாஸ்ல கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் கிளாஸ் தான். இது வந்து கிளாஸை கூட அவங்க சேஞ்ச் பண்ணல. என்ன டஸ்ட்டு, அதிகமாக டஸ்ட் இருக்கு. ஏன்னா ரொம்ப நாளாக அந்த இடத்துல நின்று இருந்திருக்கு, அது மட்டும் நல்லா தெரியுது. ஆனால் இதை ஏன் இன்னும் வச்சிருக்காங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இதை இந்த ஏரோவை பாருங்க. இது ஒரு ஏரோவை பார்த்தீங்கன்னா இது சாதாரண ஏரோ கிடையாது, இது கார்பன் ஃபைபர். ஆமா, இந்த ஏரோ வந்து கார்பன் ஃபைபர் ஏரோ. அதோட இதோட பாடி, இதோட ஸ்ட்ரக்சர் எதையுமே அவங்க சேஞ்ச் பண்ணல, அப்படியே கொடு லட்டு மாதிரி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை எனக்கு தெரிஞ்சு இதோட ஸ்பேர் பார்ட்ஸே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும், கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஆமா, இது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மியான ரேட்டுக்கெல்லாம் அவங்க பை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இதோட என்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் என்ஜின், இன்னும் டிஸ்மேண்டில் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்கு. இதோட பின்னாடி உள்ள அந்த எக்ஸாஸ்ட் இப்போ நம்ம சொல்ல போனால் எக்ஸாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. எக்ஸாஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு எக்ஸாஸ்ட் இருக்குது. ஏன்னா இது செவன் ஃபிஃப்டி ஹார்ஸ் பவர்ங்கிறதுனால டர்போ இன்ஜின், எனக்கு தெரிஞ்சு சூப்பர் காருங்கிறதுனால டர்போ இன்ஜின் இன்ஜின் ஃபாஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதோட எக்ஸாஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால ஃபோர் சைலன்ஸ் வச்சிருக்காங்க. ஆனால் இந்த காரை ஓப்பன் பண்ணி நம்ம இன்ஜினை பார்க்கலாம், ஆனால் இப்போ முடியாது, ஏன்னா ஓனர் நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இதோட வீல் இப்போ பாருங்க, இதோட வீலை பாருங்க, அட்டகாசமாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு லம்போர்கினி ஒரிஜினல் வீல். ஆனால் போல்டெல்லாம் துருப்பிடிச்சிருச்சு, ஆனால் அல்லாய் வீல் தான், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு பாருங்க. அதே மாதிரியே ரேடியல் இன்ஜின் கல் மாதிரி இருக்கு. சாரி சாரி ரேடியல் வீல் கல் மாதிரி இருக்கு. வீலும் சரி, அதோட பாடியும் சரி, ஸ்ட்ரக்சரும் சரி, அதே நேரத்தில் அதோட அல்லாய் வீல்ஸ், இன்ஜின் எல்லாமே ஒரிஜினலாக இருக்குது. இது அப்படியே இன்னும் கொஞ்ச நாள், எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு நாளில் இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டிஸ்மேண்டில் பண்ணி ஸ்கிராப்பில் கொடுத்துருவாங்க. கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ எதுக்காக நான் காட்டுறேன் அப்படின்னா, சிங்கப்பூரில் எந்த கார்ஸாக இருந்தாலும் சரி, எந்த எக்ஸ்பென்சிவ் பொருளாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அவங்க த்ரோ பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி த்ரோ பண்ணப்பட்ட கார் தான் இது. அதுக்காக தான் இந்த சேனலை பார்க்குறோம்.